கல்லு.
இங்க ஏய் உண்மையாவே கல் மாதிரியே இருக்கு பிரதி.
அது உண்மையாவே கல்லு.
ஏய் எடுத்து எடுத்து சாப்பிட்ருக்கீங்க.
ஆமா, அது கல்லு. கல்லு சாக்லேட், கல்லு சாக்லேட்.
கல் சாக்லேட் இப்படியெல்லாம் சாக்லேட் வந்துருச்சா?
இது கடிச்சு பார்க்கட்டுமா?
ஏ ஆமா, சாக்லேட் தான். இங்க
ம்
இப்படிலாம் சாக்லேட் வந்துருச்சு பாரு. ஏறு பார்த்தா யாராச்சும் பார்த்தாங்கன்னு வச்சுக்கியேன், இது கல்லுன்னு தான் சொல்லுவாங்க.
ம்
அந்த மாதிரி தான் இருக்குது.
ம்
என்னது காக்காயா?
அங்க பாருங்க.
காக்காய். ஆமா காக்காய். ஆ என்னது காக்காயா? ஏ காக்கா சாக்லேட்லாம் திங்காது. ஏ காக்கா சாக்லேட்லாம் சாப்பிடுமா? காக்காயெல்லாம் சாப்பிடாது, சாப்பாடு தான் சாப்பிடும். ம் மற்றதான் சாப்பிடு. உண்மையாவே இது சாக்லேட் மாதிரியே இல்லை பிரத்தி, கல் மாதிரி இருக்குது. இங்க வேறு கலர் கலரா கல் இருக்கும்ல.
மீனுக்கெல்லாம் ஒரு கல்லு போடுவாள், கலர் கலரா.
ஏ இது பார்த்தா உண்மையாவே கல் மாதிரி தான் இருக்குது. ஆனா சாக்லேட்டு.
அப்படியா? இந்த வெள்ளை இறச்சி இருக்குவாங்களா?
அதான் பாரு எப்படி எல்லாம் சாக்லேட் வந்திருக்குதுன்னு.
எல்லாமே எல்லாமே பிளாக் சாக்லேட் தான், ஒயிட் சாக்லேட்டே இல்ல.
ம் ம் நல்லா இருக்கா சாக்லேட் டேஸ்ட்டு? ஆ நல்லா இருக்கா? அச்சோ நல்லா இருக்கா?
நான் உங்களுக்கு ஒண்ணு.
உனக்கு பிடிச்சிருக்கா?
அம்மா அம்மா எனக்கு ஒரு டவுட்டு.
ம் ம் ம்
எதுக்கு எதுக்கு நம்ம இதுக்கு எல்லாத்துக்கும் சாக்லேட் வாங்கியிருக்கோம்?
சாப்பிட்றக்கா?
நமக்கு இல்ல.
ம் ம் சரி பாய்.
பாய். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அது வரைக்கும் பாய்.
என்ன வாயில பூரா சாக்லேட்டு.